அனுரவிற்கு முன்னரே இந்தியா விரையும் ரணில். அனுர விடயத்தில் தோல்வியடைந்த புலம்பெயர் தமிழர்கள். வடக்கில் இராணுவ முகாம் அகற்றப்பட்டமை குறித்து அதிருப்தி அடைந்துள்ள நாமல். புதிய நாடாளுமன்ற அமர்வுக்கு முன்னதாக முதலாவது விசாரணை குழுவை அமைத்த ரணில். தேசிய பட்டியலுக்கான ஆசனம் குறித்து கிருணிகா வெளியிட்ட தகவல். அனுரவிற்கு சவாலாகும் அமெரிக்க இராணுவ தரையிறக்கம் தொடர்பான ஒப்பந்தம். அனுர அலையின் பின்னர் அரசியலிலிருந்து ஒதுங்கும் மற்றும் ஒரு முக்கிய அரசியல்வாதி. வடமாகாணத்தை வென்று தென்னிலங்கை தலைவர் அனுரவிற்கு சீன தூதர் புகழாரம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியாவிற்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். குறித்த விஜயமானது இன்று மேற்கொள்ளப்பட உள்ளது. இதன்போது ரணில் விக்ரமசிங்க இந்தியாவின் மத்திய பிரதேசத்தின் இந்தூரில் உள்ள ஸ்ரீ சத்யஸ்ரீ வித்யா விகார் உயர்கல்வி நிறுவனத்தில் விரிவுரையொன்றையும் நிகழ்த்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாளை மாலை ஆறு மணிக்கு மேல்நிலை கல்வி நிறுவன மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பங்கேற்கும் இந்த விரிவுரை நடைபெறுகின்றது. இதனைத் தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி எதிர்வரும் முப்பதாம் திகதி நாடு திரும்ப உள்ளார். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய முதல் வெளிநாட்டு பயணமாக டிசம்பர் மாதம் இந்தியாவிற்கு விஜயம் செய்ய உள்ளதாக புதிய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பீடமேறியமை புலம்பெயர் தமிழர்களின் தோல்வியாகவே பார்க்கப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனங்களில் தமிழர்களுக்கான அதிகாரம் வலியுறுத்தப்படாத நிலையில் இது புலம்பெயர் தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு தோல்வியே ஆகும். தேசிய மக்கள் சக்தியினர் சமஷ்டி தொடர்பாக பேசினாலும் அவர்கள் பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை கூட நடைமுறைப்படுத்த தயாராக இல்லை. எனவே புலம்பெயர் தமிழர்கள் அனுர மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை நிச்சயமாக கொண்டாட முடியாது. வடக்கு மாகாணத்தில் இராணுவ முகாம் ஒன்று அண்மையில் அகற்றப்பட்டமை குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தன்னுடைய அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். அத்துடன் எதிர்வரும் மாதங்களில் மேலும் பல முகாம்களை அகற்ற அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தம்முடைய எக்ஸ் பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், குடிமக்களுக்கு நிலத்தை மீள விடுவிப்பதில் பிரச்சினை இல்லை, எனினும் இந்த விடயத்தில் தேசிய பாதுகாப்பில் சமரசம் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு படைகளுடன் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். முப்பது வருட கால பயங்கரவாதத்திற்கு எதிராக இலங்கை போராடியது. எனினும் இன்று அனைத்து சமூகங்களும் ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்து சுதந்திரத்தை அனுபவிக்கின்றது என்றும் நாமல் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில் வடக்கு அல்லது தெற்காக இருந்தாலும் தேசிய பாதுகாப்பை பேணுவது மிகவும் முக்கியமானது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக ரவி கருணாநாயக்கவை நியமித்தமை தொடர்பில் சுயாதீன விசாரணைகளுக்காக குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவின் நான்கு பேர் உள்ளடங்கப்பட்டுள்ளனர். சட்டத்தரணி குமார் துனுசிங்க, சட்டத்தரணி இந்திக்க வேரகொட, கலாநிதி விதானகே மற்றும் சட்டத்தரணி ஜெசஸ் டி சில்வா ஆகியோரே இந்த குழுவில் அடங்கியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இடம்பெற்ற ஆலோசனைக் கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த குழு மூன்று வாரங்களுக்குள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு தம்முடைய அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளது. முன்னதாக இந்த தேசிய பட்டியல் ஆசனம் ஊடாக ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றம் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியிருந்தது. எனினும் அவர் அதனை உறுதிப்படுத்தவில்லை. அதனை அடுத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரலைக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்ததாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. இதற்கு மத்தியிலேயே ரவி கருணாநாயக்க ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகத்திற்கு தெரியாமல் புதிய ஜனநாயக முன்னணியின் செயலாளர் ஊடாக தம்முடைய பெயரை தேர்தல் ஆணையகத்திற்கு அனுப்பியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது செல்லுபடியாகும் நடைமுறை என்ற அடிப்படையில் தேர்தல் ஆணையகமும் ரவி கருணாநாயக்கவின் பெயரை வர்த்தமானிப்படுத்தியுள்ளது. தேசிய பட்டியல் ஆசனத்திற்கான சகல தகுதிகளும் தமக்கு உண்டு என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஐந்து தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றன. இந்த ஆசனங்களில் ஒன்றுக்கு தம்முடைய பெயர் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் வெற்றிக்காக தாம் நாடு முழுவதிலும் மகளிர் அமைப்புகளை உருவாக்கி பிரச்சாரம் செய்ததாக தெரிவித்துள்ளார். கிடைக்கப்பெற்றுள்ள ஐந்து தேசிய பட்டியல் ஆசனங்களில் ஒன்று பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டால் அதை பெற்றுக்கொள்ளும் சகல தகுதிகளும் தமக்கு உண்டு என ஹிருணிகா குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கட்சி தலைமை பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறியுள்ளார். இலங்கை அமெரிக்காவுடன் மேற்கொண்டு நிலுவையிலுள்ள ஸ்டேட்டஸ் ஆஃப் ஃபோர்ஸஸ் அக்ரிமெண்ட் ஒப்பந்தத்தினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசிற்கு சிக்கல் நிலையை ஏற்படும் சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அரசியல் ஆய்வாளர் வேல்தர்மா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகின்ற போது, மைக் போம்பியோ அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்தபோது, அதாவது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் முதலாவது ஆட்சி காலத்தின் இறுதிக்கட்டத்தின் போது போம்பியோ இலங்கைக்கு விஜயம் செய்து சோஃபா ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்தார். இருப்பினும் அதற்கு கோட்டபய ராஜபக்ஷ ஒப்புக்கொள்ளாத நிலையிலேயே அவர் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டார் என்று சொல்லப்படுகின்றது. குறித்த ஒப்பந்தத்தை கடுமையாக எதிர்த்தவர்களில் விஜித கேரத்தும் ஒருவர். இந்த நிலையில் மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் சோஃபா ஒப்பந்தம் செய்யப்பட்டு மைத்ரி ஆட்சி காலத்தில் அதற்கு நீடிப்பு வழங்கப்பட்டதுடன் தற்போது அந்த ஒப்பந்தத்தின்படி எந்தவித அறிவிப்புமின்றி அமெரிக்கா அதன் நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதாக இன்று உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். இதன்படி எதிர்காலத்தில் எந்தவொரு தேர்தல்களிலும் தான் போட்டியிடப் போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். மத நிகழ்வு ஒன்றின் பின்னர் அவருடைய அரசியல் எதிர்காலம் குறித்து ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஊடகங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பொது கருத்து இருநூற்றி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் திருடர்கள் அல்லது ஊழல்வாதிகள் என்று முத்திரை குத்தியுள்ளது. எனவே அதன் பகுதியாக இருக்க தாம் விரும்பவில்லை என்றும் விஜயதாசா குறிப்பிட்டுள்ளார். சட்டம் இயற்றுபவர்கள் மீது நிலவும் எதிர்மறையான கருத்துக்களால் அரசியலில் தொடர்ந்து ஈடுபடுவதற்கான எந்த காரணத்தையும் தாம் உணரவில்லை என்றும் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஏற்கனவே தேர்தலின் முன்னரும் பின்னரும் பல அரசியல்வாதிகள் அரசியலிலிருந்து ஒதுங்கியுள்ள நிலையிலேயே விஜயதாசவின் அறிவிப்பும் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கை வென்ற முதல் தெற்கை சேர்ந்த தலைவர் அனுரகுமார திசாநாயக்க என இலங்கைக்கான சீன தூதர் கீசென் கொங் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். வடக்கு மாகாணத்திற்கு மேற்கொண்டுள்ள விஜயத்தின் ஒரு பகுதியாக யாழ்ப்பாணத்திற்கு சென்றுள்ள சீன தூதுவர் பருத்தித்துறை சக்கோட்டை முனைக்கு குழுவினரோடு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது சீன தூதுவர் இவ்வாறு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். வடக்கிற்கு வரும் சந்தர்ப்பங்களில் பருத்தித்துறை சக்கோட்டை முனைக்கு வந்து செல்வதனை வழக்கமாக கொண்டிருப்பது தொடர்பில் கேள்வி எழுப்பிய போது, இந்த இடம் மிகவும் அழகான இடம் என்றும் மிகவும் விருப்பமான இடம். வடக்கு கிழக்கில் சீன அரசாங்கத்தின் சார்பில் தொடர்ந்தும் உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றது. வடக்கு கிழக்கில் உள்ள யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, mannar, மட்டக்களப்பு, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் சிறியளவிலான கடற்றொழிலில் ஈடுபட்டு வரும் கடற்றொழிலாளர்களுக்கு கடற்றொழில் உபகரணங்கள் மற்றும் அவர்களுடைய குடும்பங்களுக்கான உலருணவுப் பொருட்கள் அடங்கிய நிவாரணப் பொதிகள் என்பன பல கட்டங்களாக வழங்கப்பட்டுள்ளன.